Welcome to Study Best channel. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா T R B S G T எக்ஸாமுக்கு தேவையான இம்பார்ட்டண்ட் தமிழ் நோட்ஸ் தான் பார்க்க போகிறோம். அதாவது பாருங்கள், ஒரு ஐம்பது கொஸ்டின்ஸ் இருக்குது. எல்லாமே ரொம்பவே முக்கியமானது. அடிக்கடி வந்து நம்ம எக்ஸாமில் வந்து கேட்டது ரொம்பவே முக்கியமான கொஸ்டின்ஸ். பாருங்கள், ஒன்று ஒன்றா பார்க்கலாம். ஹோம் ரூல், ஹோம்லேண்ட், நம் நாடு, திராவிட நாடு, மாலை மணி, காஞ்சி இந்த இதழ்களின் ஆசிரியர் யார்? இதில் வந்து நம்ம கொஞ்சம் வந்து பார்க்க போகிறது என்னென்னா இம்பார்ட்டண்ட் இதழ்கள் தான் வந்து பார்க்க போகிறோம். முக்கியமான இதழ்கள் என்னெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ பாருங்கள். ஹோம் ரூல், ஹோம்லேண்ட், நம் நாடு, திராவிட நாடு, மாலைமணி, காஞ்சி இந்த இதழ்களின் ஆசிரியர் யார்? அண்ணா. இந்த இதழ்களோட ஆசிரியர் அண்ணா. அடுத்த கொஸ்டின், ஒடுக்கப்பட்ட பாரதம் இதழ் ஆசிரியர் யார்? அம்பேத்கர். ஒடுக்கப்பட்ட பாரதம் இதழ் ஆசிரியர் அம்பேத்கர். டூ டைம்ஸ் வந்து ரீட் பண்ணுறேன் கொஸ்டின். உங்களுக்கு வந்து படிக்கிறதுக்கு நீங்கள் ஆன் பண்ணி வச்சுட்டு கூட ஒர்க் பண்ணுறவங்க ஒர்க் பண்ணிக்கிட்டே இந்த நோட்ஸை வந்து அப்படி கேட்டுகிட்டே ஒர்க் பண்ணலாம். ஹவுஸ் ஒய்ஃப் இந்த மாதிரி உங்களுக்கெல்லாம் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால் டூ டைம்ஸ் ரீட் பண்ணுறேன். தென்மொழி, தமிழ்ச்சிட்டு, தமிழ் நிலம் இதழின் ஆசிரியர் யார்? பெருஞ்சித்திரனார். தென்மொழி, தமிழ்ச்சிட்டு, தமிழ் நிலம் இதழ் ஆசிரியர் பெருஞ்சித்திரனார். அடுத்த கொஸ்டின், கனவு இதழ் ஆசிரியர் சுப்ரபாரதி மணியன். கனவு இதழ் ஆசிரியர் சுப்ரபாரதி மணியன். குயில் இதழ் ஆசிரியர் பாரதிதாசன். குயில் இதழ் ஆசிரியர் பாரதிதாசன். அடுத்த கொஸ்டின், நேதாஜி இதழ் ஆசிரியர் முத்துராமலிங்க தேவர். நேதாஜி இதழ் ஆசிரியர் முத்துராமலிங்க தேவர். அடுத்த கொஸ்டின், இதழ் சாரி எழுத்து இதழ் ஆசிரியர் யார்? சிசு செல்லப்பா. எழுத்து இதழ் ஆசிரியர் சிசு செல்லப்பா. தமிழ் பண்பாடு இதழ் ஆசிரியர் தனிநாயகம் அடிகள். தமிழ் பண்பாடு இதழ் ஆசிரியர் யார்? தனிநாயகம் அடிகள். ஒன்பதாவது கொஸ்டின், குடியரசு, விடுதலை, உண்மை, ரிவோல்ட் இதழ் ஆசிரியர் யார்? பெரியார். குடியரசு இதழோட ஆசிரியர் யார்? பெரியார். விடுதலை ஆசிரியர் பெரியார். உண்மை ஆசிரியர் இதழ் ஆசிரியர் பெரியார். ரிவோல்ட் இதழ் ஆசிரியர் பெரியார். இந்த இதழ்களின் ஆசிரியர் மொத்தத்தில் பெரியார். அடுத்த கொஸ்டின் பாருங்க, அன்னம் விடு தூது கவி இதழ் ஆசிரியர் மீரா. அன்னம் விடு தூது கவி இதழ் ஆசிரியர் மீரா. பதினொன்றாவது கொஸ்டின், ஒரு பைசா தமிழன் இதழ் ஆசிரியர் யார்? அயோத்திதாசர். ஒரு பைசா தமிழன் இதழ் ஆசிரியர் அயோத்திதாசர்.
பன்னிரெண்டாவது கொஸ்டின், தினவர்த்தமானி இதழ் ஆசிரியர் சீவை தாமோதரனார். தினவர்த்தமானி இதழ் ஆசிரியர் சீவை தாமோதரனார். பதிமூணாவது கொஸ்டின், தமிழ்நாடு பாரதமணி பாரத தேவி கிராம ஊழியன் இதழ் ஆசிரியர் யார்? கு ப ராஜகோபாலன். தமிழ்நாடு பாரதமணி பாரத தேவி கிராம ஊழியன் இதழ் ஆசிரியர் யார்? கு ப ராஜகோபாலன். அடுத்த கொஸ்டின் பதினாலு, கொல்லிப்பாவை இதழ் ஆசிரியர் ராஜமார்த்தாண்டன். கொல்லிப்பாவை இதழ் ஆசிரியர் யார்? ராஜமார்த்தாண்டன். அடுத்த கொஸ்டின் பதினைஞ்சு, இந்தியா விஜயா சுதேசிமித்ரன் இதழ் ஆசிரியர் பாரதியார். இந்தியா விஜயா சுதேசிமித்ரன் இதழ் ஆசிரியர் யார்? பாரதியார். அடுத்த கொஸ்டின் பாருங்க, தேர்வில் கேட்கப்படும் முக்கிய வினாக்கள். இதெல்லாம் ரொம்பவே முக்கியமாக கேட்பாங்க. உழவர் என்ற சொல் இடம்பெற்றுள்ள நூல் எது? நற்றிணை. உழவர் என்ற சொல் இடம்பெற்றுள்ள நூல் எது? நற்றிணை. தமிழுக்கு டேஸ் என்னும் சிறப்பு பெயரும் உண்டு. முத்தமிழ் என்னும் சிறப்பு பெயரும் உண்டு. அடுத்த கொஸ்டின், மொழியை கணினியில் பயன்படுத்த வேண்டுமானால் அது டேஸ் அடிப்படையில் இருக்க வேண்டும். எண்கள். மொழியை கணினியில் பயன்படுத்த வேண்டுமானால் அது எண்கள் அடிப்படையில் இருக்க வேண்டும். அடுத்த கொஸ்டின் பாருங்க பத்தொன்பது, வேளாண்மை என்ற சொல் இடம்பெற்றுள்ள நூல் எது? வேளாண்மை என்ற சொல் இடம்பெற்றுள்ள நூல் கலித்தொகை, திருக்குறள். அடுத்த கொஸ்டின் பாருங்க, தொல்காப்பியம், நன்னூல் போன்ற நூல்கள் டேஸ்க்கும் ஏற்ற நுட்பமான வடிவத்தையும் பெற்றுள்ளன. கணினி மொழிக்கும் ஏற்ற நுட்பமான வடிவத்தை பெற்றுள்ளன. தொல்காப்பியம், நன்னூல் போன்ற நூல்கள் கணினி மொழிக்கும் ஏற்ற நுட்பமான வடிவத்தையும் பெற்றுள்ளன. தாவர இலை பெயர்கள் பார்க்கலாம். இலை அப்படின்னா எதை வந்து குறிக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஆல், அரசு, மா, பலா, வாழை. இலையை வந்து குறிக்கக்கூடியது எதெல்லாம்னு பாருங்க. ஆல், ஆல், அரசு, மா, பலா, வாழை. அடுத்து கீரையை வந்து குறிக்கிறது அகத்தி, பசலை, முருங்கை. கீரையை வந்து குறிக்கிறது அகத்தி, பசலை, முருங்கை. அடுத்து புல். புல்லை வந்து குறிக்கிறது எதெல்லாம்னா அருகு, கோரை. புல், அருகு, கோரை. தாள் அப்படின்னா என்ன பாருங்க. தாள்னா நெல், வரகு. தாள், நெல், வரகு. தழை அப்படின்னா மல்லி. தழை, மல்லி. மடல் சப்பாத்தி கள்ளி, தாழை. மடல் அப்படின்னா சப்பாத்தி கள்ளி, தாழை. கூந்தல் அப்படின்னா கமுகு. கூந்தல், கமுகு.
இருபத்தெட்டாவது கொஸ்டின் பாருங்க. தமிழ் கவிதை வடிவங்கள் எவை? துளிப்பா, புதுக்கவிதை, கவிதை செய்யுள். தமிழ் கவிதை வடிவங்கள் எவை? துளிப்பா, புதுக்கவிதை, கவிதை செய்யுள். இயல் தமிழ் டேஸ் வெளிப்படுத்தும் எண்ணத்தை. இயல் தமிழ் எதை வெளிப்படுத்தும்? எண்ணத்தை வெளிப்படுத்தும். இயல் தமிழ் எண்ணத்தை வெளிப்படுத்தும். உணர்வில் கலந்து வாழ்வில் நல்வழிப்படுத்துவது டேஸ் தமிழ் ஆகும். நாடக தமிழ் ஆகும். உணர்வில் கலந்து வாழ்வில் நல்வழிப்படுத்துவது நாடக தமிழ் ஆகும். அடுத்து முப்பத்தி ஒன்றாவது கொஸ்டின், பாடல் அடிகளில் முதல் எழுத்து ஒன்று போல் வருவது? ஆன்சர் மோனை. எடுத்துக்காட்டு கண், கனவு. பாடல் அடிகளில் முதல் எழுத்து ஒன்று போல் வருவது மோனை. எடுத்துக்காட்டு கண், கனவு. தாய்மொழியில் படித்தால் டேஸ் அடையலாம். மேன்மை அடையலாம். தாய்மொழியில் படித்தால் மேன்மை அடையலாம். முப்பத்தி மூணாவது கொஸ்டின் பாருங்க. தமிழ் கும்மி என்ற கவிதை எந்த நூலில் இடம்பெற்றுள்ளது? கனிச்சாறு என்ற நூலில் இடம்பெற்றுள்ளது. தமிழ் கும்மி என்ற கவிதை எந்த நூலில் இடம்பெற்றுள்ளது? தமிழ் கும்மி என்ற கவிதை கனிச்சாறு என்ற நூலில் இடம்பெற்றுள்ளது. முப்பத்தி நாலாவது கொஸ்டின், தேன் தோன்றியது போல மக்கள் நாவில் செந்தமிழே நீ தோன்றி வளர்ந்தாய் வாழி என முடியும் பாடலின் ஆசிரியர் வாணிதாசன். தேன் தோன்றியது போல மக்கள் நாவில் செந்தமிழே நீ தோன்றி வளர்ந்தாய் வாழி என முடியும் பாடலின் ஆசிரியர் யார்? வாணிதாசன். அடுத்த கொஸ்டின் முப்பத்தி ஐந்து, கனிச்சாறு எத்தனை தொகுதிகளாக வெளிவந்துள்ளது? ஆன்சர் எட்டு. கனிச்சாறு எத்தனை தொகுதிகளாக வெளிவந்துள்ளது? எட்டு தொகுதிகளாக வெளிவந்துள்ளது. புரட்சிக்கவி பாவேந்தர் என அழைக்கப்படுபவர் யார்? பாரதிதாசன். புரட்சிக்கவி பாவேந்தர் என அழைக்கப்படுபவர் பாரதிதாசன். முப்பத்தி ஏழாவது கொஸ்டின், தமிழை அமுதம், நிலவு, மனம், தேன் என போற்றியவர் யார்? பாரதிதாசன். தமிழை அமுதம், நிலவு, மனம், தேன் என போற்றியவர் பாரதிதாசன். அடுத்த கொஸ்டின் முப்பத்தி எட்டு, ஏற்றத்தாழ்வற்ற டேஸ் அமைய வேண்டும். சமூகம் அமைய வேண்டும். ஏற்றத்தாழ்வற்ற சமூகம் அமைய வேண்டும். பாரதிதாசனின் இயற்பெயர் என்ன? கனக சுப்புரத்தினம். பாரதிதாசனின் இயற்பெயர் என்ன? கனக சுப்புரத்தினம். நாற்பதாவது கொஸ்டின் பாருங்க. பார் என்ற சொல் இடம்பெற்றுள்ள நூல் பெரும்பாணாற்று படை. பார் என்ற சொல் இடம்பெற்றுள்ள நூல் ப பெரும்பாணாற்று படை. நாற்பத்தி ஒன்று, துன்பம் வெல்லும் கல்வி என்ற கவிதையின் ஆசிரியர் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம். துன்பம் வெல்லும் கல்வி என்ற கவிதையின் ஆசிரியர் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம். தமிழ் கவிஞர் என்று சிறப்பு பெயரால் அழைக்கப்படுபவர் யார்? பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம். தமிழ் கவிஞர், மக்கள் கவிஞர், சாரி மக்கள் கவிஞர் என்று சிறப்பு பெயரால் அழைக்கப்படுபவர் யார்? ஆன்சர் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம்.
நாற்பத்தி மூணாவது கொஸ்டின் பாருங்க. மூதுரை என்ற நூலை எழுதியவர் யார்? ஔவையார். மூதுரை என்ற நூலை எழுதியவர் யார்? ஔவையார். அடுத்து கொஞ்சம் கலைச்சொல் வந்து பார்க்கலாம். பாருங்க, கிரியேட்டர் படைப்பாளர், கிரியேட்டர் படைப்பாளர். ஸ்கல்ப்சர் சிற்பம், ஸ்கல்ப்சர் சிற்பம். ஆப் செயலி, ஆப் செயலி. வாய்ஸ் சர்ச் குரல் தேடல், வாய்ஸ் சர்ச் குரல் தேடல். இஸ்லாண்ட் தீவு, இஸ்லாண்ட் தீவு. ஜங்கிள் காடு, ஜங்கிள் காடு. வைல்ட் அனிமல்ஸ் வனவிலங்குகள், வைல்ட் அனிமல்ஸ் வனவிலங்குகள். இப்போ பாருங்கள், நம்ம இந்த வீடியோவில் எல்லாமே இப்போ ஒரு ஃபிஃப்டி கொஸ்டின்ஸ் வந்து தமிழில் ரொம்பவே முக்கியமான கொஸ்டின்ஸ் வந்து பார்த்திருக்கோம். sgt examக்கு இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். மேலும் இதுபோல் முக்கியமான இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ் நம்ம தமிழில் வந்து அப்லோட் பண்ண போகிறோம். நம்ம ஸ்டடி பெஸ்ட் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மேலும் இது போல் sgt examக்கு வந்து ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருப்பாங்க இல்லையா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் இந்த வீடியோவை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.